Chitra Scientific Industries, manufacture of laboratory instrument, Valasaravakkam, Chennai. நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை, கிருஷ்ணகிரி, சென்னை.
வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. நம்மோடு இணைந்திருக்கிறார் டெல்லியிலிருந்து ராஜகோபாலன் அவர்கள். சார் வணக்கம் சார்.
நமஸ்காரம் நமஸ்காரம் நமஸ்காரம்.
நல்லா இருக்கீங்களா சார்?
சௌக்கியமா இருக்கேன். டெல்லி என்றாலே புட்டின் அவர்களுடைய ரஷ்ய அதிபர் விசிட், அதை தவிர பாராளுமன்றத்தில் ராகுல் காந்தியை பற்றியும் எஸ்ஐஆரை பற்றியும் போராட்டங்கள் நடந்து வருகிற பின்னணியில் இன்று டெல்லியில் பாட்டாளி மக்கள் கட்சி சம்பந்தமான பல செய்திகள் இருக்கின்றன.
சார் ம் ம்
அதை நான் தங்களிடம் வள்ளுவன் நேயர்களிடம் ராபின்சன் மூலமாக பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன்.
ம்
தாங்கள் கேள்வி கேட்கலாம், நான் பதில் சொல்வேன்.
ஓகே சார், முதல்ல என்னன்னா ஓபிஎஸ் அவர்கள் வந்து அமித்ஷாவை பார்க்க வந்திருந்தாரு. பார்த்துட்டு வந்துட்டு இது ஒரு மரியாதை நிமித்தமான சந்திப்புன்னு சொல்லிட்டு சொன்னார். இருந்தாலும் தமிழ்நாட்டு அரசியல் களத்துல அந்த சந்திப்பு ஒரு பெரிய பேசுபொருளாக இருந்தது. இங்க இருக்கக்கூடிய ஒரு மூத்த ஜேர்னலிஸ்டாக இருக்கக்கூடிய, ஒரு மூத்த பத்திரிகையாளராக இருக்கக்கூடிய துக்ளக் ஆசிரியர் கூட அங்க போயிருந்தாரு, பேசியிருந்தாருன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்ப என்ன நடக்குது சார் அங்க? அமித்ஷாவும் ஓபிஎஸும் என்ன பேசியிருப்பாங்க?
அமித்ஷா பன்னீர் ஓ பன்னீர்செல்வம் சந்திப்பு நடந்தது உண்மை, அரசியல் பேசப்பட்டது உண்மை.
ம் ம்
ஆனால் பாஜக தரப்பிலிருந்து சில செய்திகள் சென்றிருக்கின்றன.
ம்
ஓ பன்னீர்செல்வத்தை பற்றி அவர்களுக்கு ஐம்பது பர்சன்ட் நம்பிக்கை, ஐம்பது பர்சன்ட் நம்பிக்கை இல்லை.
ஓகே.
காரணம், திராவிட முன்னேற்ற கழக தலைவர் ஸ்டாலினை சந்தித்ததில் அமித்ஷாவிற்கு ஒரு சந்தேகம் இருக்கத்தான் செய்கிறது. நான் அதிகாரப்பூர்வமாக சொல்லுகிறேன், ஆத்தென்டிக்கா சொல்றேன், இதை உறுதி செய்து சொல்லுகிறேன்.
ம்
பாஜகவில் சேருங்கள் என்று பாஜகவினர் சொல்லுகின்றனர் டெல்லியில். ஓ பன்னீர்செல்வத்தை அவர் சேருவாரா சேரமாட்டாரா நான் ஒரு நாள் சொல்லுகிறேன்னு சொல்லிட்டு கிளம்பி வந்துட்டார்.
ஓகே. ம் ம்
ஏங்க ஒண்ணு இவ்வளோ பெரிய சந்திப்பு நடக்குது, ஒரு போட்டோ ஏங்க இல்லைங்க?
சார், ஏற்கனவே Sengottaiyan போனதுக்கும் போட்டோ வெளியிடல சார்.
ஏங்க இது? அது ரகசியம் ஏங்க வைக்கிறாங்க?
அது ஒரு
அது
ம்
அது இது இவங்க ஏங்க ரகசியமா? அதை தவிர தம்பிதுரை நேற்று நட்டாவை பார்த்திருக்காரு, ஒரு மணி நேரம் பேசியிருக்காரு.
ம்
அதுக்கு அது நான் ஏன்னா ராஜ்யசபால உட்காந்து பேசிடுவாங்க அதெல்லாம்.
ம்
குருமூர்த்தி சார் வந்து போட்டோ எடுத்துட்டு வெளில அனுப்பாத இருக்காங்களா, இல்ல போட்டோ எடுக்கலையா, அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்.
ம்
அதை தவிர மத்திய உள்துறை அமைச்சர்களுடைய வீட்டிலோ அல்லது அலுவலகத்திலோ எங்கு போனாலும் குறைந்தது நாற்பது முதல் ஐம்பது சிசிடிவி கேமராக்கள் இருக்கின்றன.
ஓகே.
முனைக்கு முனை இருக்கு,
ம்
ரோட்ல வேற இருக்குது.
ம்
நீங்க எங்க நுழைஞ்சாலும் அது தெரிஞ்சிடும்.
ம்
அமைச்சர், உள்துறை அமைச்சர் வீட்டில் டெல்லி போலீஸ் கண்ட்ரோல் ரூம் ஒன்று இருக்குது. ஐந்து துவாரங்கள். அது அமித்ஷாவோட வீடு, அடல் பிஹாரி வாஜ்பாய் என்ற வீடு, சிக்ஸ் ஏ கிருஷ்ணமேனன் மார்க். அந்த வீட்டுல எந்த நுழைந்தாலும் சரி உங்களுக்கு கண்ட்ரோல் ரூம்ல போட்டோ வந்துடும். அந்த போட்டோ வந்து ஏன் தராத இருக்காங்க? ஒண்ணு, இவங்க வாண்டான்னு சொல்லிட்டாங்களா, இல்ல அந்த போட்டோ எடுத்துன்னு அப்புறம் விடுவாங்களா, இதெல்லாம் தெரியல. ஒன்று, அமித்ஷா உறுதிப்படுத்தினார், கண்டிப்பாக பேச்சு நடந்தது. ஆனால் பாஜகவில் சேருங்கள் என்று கொஞ்சம் தடங்கிட்டார் அவர் ஓ பன்னீர்செல்வம். எது இருப்பினும் பதினைந்தாம் தேதி கூட நான் வெயிட் பண்றேன்னு சொல்லியிருக்காராம். ஏடிஎம்கேல சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா? இவங்க ஒரு ஆப்ஷன் இருக்குதுங்க, நீங்க ஏடிஎம்கேல சேர்ந்துருங்க, இல்லையா கட்சி ஆரம்பிங்க, இல்லையா பாஜகல சேருங்க. மூணு.
தவெக ஆப்ஷனாவே வைக்கல.
தவெக ஆப்ஷன் இப்ப என்ன, இவருக்கு வந்து ஒரு மன சஞ்சலம் உடையவரா மாதிரி தான் தெரியுதுங்க. ஸ்டாலினை பார்த்துட்டு வந்துட்டு அப்ப எப்படிங்க, நீ இப்போ உதாரணத்துக்கு சொல்றேன், நான் வந்து எனிமி வீட்டுக்கு போயிட்டு வந்துட்டு அப்புறம் உங்களோட பேசினா எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
ஓகே.
பாஜகவின் மூத்த எனிமி, முதந்த எனிமி திராவிட முன்னேற்ற கழகம்.
ஓகே.
இன்று திருப்பரங்குன்றத்தில் நடக்கக்கூடிய நிலைகளை எல்லாம் கூட அமித்ஷா பார்த்து கொண்டிருக்கிறார், தெரிந்து கொண்டிருக்கிறார். நீதியரசர் சொன்னதெல்லாம் பார்க்கிறாங்க. அந்த ஒரு கலவரம் வந்ததற்கும் சில கண்டனங்கள் இருக்கின்றன. அதை பற்றி ஏன் அதிமுக பேசவில்லை என்ற வருத்தம் பாஜகவிற்கு இருக்கத்தான் செய்கிறது.
ஓகே.
இதெல்லாம் கொள்ளையில விட்டுருங்க, பாலிசி மேட்டர்ஸ் இதெல்லாம்.
ம்.
அரசியலை வாங்க.
ஓகே.
கண்டிப்பாக தமிழக அரசியல் சூடு பிடித்து விட்டது.
ம்.
ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் ஒரு நிலைப்பாட்டை, அவருக்கு பலாப்பழம் வேணுமா, ரெட்டால வேணுமா, இல்ல தாமரை பூ வேணுமா,
ம். ஓகே.
இது மூணு ஆப்ஷன் தான் அவருக்கு இருக்குது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அவர் போட்டியிடுவார், வெற்றி பெறுவார், யாரும் இல்லைங்களே. He is a senior most politician, three times chief minister.
ம். ஆமா. ம்.
ஒரு தேவர் குலத்திற்கு தேவர் மகன், மரியாதை கொடுக்க வேண்டும்.
ம்.
அவருடைய பணி. அம்மையார் ஜெயலலிதா நம்பிக்கையுடன் இருந்தார்.
ம்.
ஆனா இப்போ அந்த நம்பிக்கையெல்லாம் கோட்டை விட்டுட்டு இருக்காருங்களே.
ம்.
இதெல்லாம் தானே எடப்பாடி பழனிசாமி அமித்ஷா கிட்ட சொல்றதெல்லாம் அவங்க பார்த்துட்டு இருக்காங்களே.
ம்.
அது தவிர இப்போ ஒரு காலத்துல டிஎம்கேனுடைய ஏஜென்ட்னே சொன்னாங்க. டிஎம்கே காரன் மூணு தடவை பார்த்திருக்காருங்க. ஒரு நாளைக்கு ரோட்ல பார்த்தாரு, வீட்டுல பார்த்தாரு, அங்க பார்த்தாரு. இதெல்லாம் தப்புங்க இதெல்லாம்.
ஓகே.
இப்ப தாவேற்கால பாருன்னு ஒரு ஒரு கதவை திறந்து வச்சிருக்காரு. இந்த பக்கம் இப்படி ஒரு கதவு, இந்த பக்கம் ஒரு கதவு பாஜக.
ம். ஓகே சார், ஏதோ வந்து உரிமை மீட்பு கழக குழுவை வந்து கழகமா மாத்த போறோம், மாத்திட்டு அதுக்கப்புறமா என்டிஏல கூட்டணி அங்கம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது முயற்சிகள் எடுக்கிறாரா ஓபிஎஸ்?
அந்த மாதிரி ஒண்ணும் தெரியும். அந்த கூட்டமைப்புகள் அவங்க வெட்டு துண்டு ரெண்டு. அமித்ஷா கிட்ட இந்த மாதிரி வழ வழ குழக்கெல்லாம் இருக்காது. அடிக்கு ஒண்ணு இல்லையா துண்டு ரெண்டு, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு.
ம். இப்போ ஓபிஎஸ் வந்து பாஜகவுல சேரணும், அதான் அமித்ஷாவோட கணக்கு.
ஒண்ணு பாஜகவில் சேரணும், இல்ல அதிமுகவில் சேரணும்.
Okay sir. Sir, இதுவெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் திருப்பரங்குன்றம் விஷயத்துல திமுக அரசு சரியாக கையாண்டிருக்கிறதுன்னு சொல்லிட்டு சிபிஎம் சண்முகம் உட்பட கூட்டணி கட்சிகள் வந்து சொல்றாங்க.
அவர் யாருங்க? சிபிஎம் யாருங்க? சண்முகம் யாருங்க?
Who is he?
Communist கட்சி தலைவர் சார்.
என்ன என்ன விதத்தை பேசுறாரு அவரு?
ம்.
யாருக்கு அவர் கம்யூனிஸ்ட் விஷயம் இந்துக்கு எது எதிரி விரோதி? அவர் யாருங்க பேசுறது?
ஓகே.
அண்ணாமலை பேசியிருக்காரு, அதை சொல்லுங்களேன் கொஞ்சம்.
ஓகே.
நயினார் நாகேந்திரன் பேசியிருக்காரு, அதை சொல்லுங்களேன். நீதி அரசர்ல வழக்கறிஞர்கள்ங்க. இதை ஊக்குவித்தது யாரு? அந்த திமுக எம்பி தானே ஒரு வருடம் முன்பாக.
ம்.
எங்க இந்துக்கள் அவ்வளவு செல்ல காசுங்களா சார்? தமிழ்நாட்டில் அந்த அந்த இதுக்கு இந்த விஷயத்துல துர்கா ஸ்டாலினுடைய நிலைமை என்ன, அதை சொல்லுங்க பார்ப்போம்.
ம்.
அவங்க இந்த மாதிரி இப்ப அவங்க போகக்கூடாதுன்னு சொல்றாங்களே, திருப்பரங்குன்றத்துக்கு அவங்க ஏன் போறாங்க? நிறைய வர வராங்களே, எதுக்காக?
ஓகே. இப்போ திமுக குடும்பத்துக்குள்ளேயே இரட்டை கருத்து இருக்குன்னு சொல்ல வரீங்களா
ஆமா ஆமா ஆமா. அது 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 ஒரு விதத்துக்கு லாபமா போகும், ஒரு விதத்துக்கு நஷ்டமாவும் போகுது.
சார்? ஆனா பாஜக வந்து இந்த விஷயத்துல
இதே கருணாநிதியினுடைய உயிர் துடித்து கொண்டு இருக்கும் பொழுது திருப்பதி கோவிலிருந்து வந்த பல பண்டிதர்கள் வேதம் ஓத, அதை கருணாநிதியுடைய துணைவியார் அம்மையார் இருக்கும் பொழுது அதை ஏற்படுத்தி கொடுத்தது ஜெகத் ரக்ஷகன், அதை ஆரித்தது ஆதரித்தது துர்கா ஸ்டாலின்.
ம். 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 ம்.
அப்பெல்லாம் வேணும் உங்களுக்கு, இப்ப வேண்டாம்.
ம்.
என்னங்க இது? <laughs>
ஓகே சார், பாஜக அங்க ஒரு மத கலவரத்தை தூண்டி விடுறாங்கன்னு சொல்லிட்டு சமூக வலைதளங்கள்ல பேசிக்கிறாங்க சார்.
தப்பு தான். அந்த மாதிரி அவங்க என்னங்க இது ஹிந்து முன்னணிக்கு பாஜகவுக்கு என்ன சம்பந்தம்?
இல்ல, அங்க பிரதானமா முழக்கப்பட்ட முழக்கமே வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா பாரத் மாதா கி ஜெய் என்ற முழக்கம் தான் அங்க இருந்தது.
ஏன் சொல்லக்கூடாதுங்க அது மாதிரி தெரியும்.
அது பாஜகவோட கூட்டங்கள்ல தான் அதிகமா பார்த்திருப்போம்.
அதனால என்ன இருக்கு? அதனால என்ன இருக்குது? எங்க போனா அரே ராம் அப்படின்னுட்டு மகாத்மா காந்தியினுடைய சமாதியில எழுதி வச்சிருக்காங்க. அதனால அவர் ராம ராம் மந்திர் ஆயிடுவார் அவரு. ஹரே ராம்னு எழுதி வச்சிருக்கு.
ம். ஓகே.
வாய்மையே வெல்லுன்னு இருக்குதுங்க தமிழ்நாட்டினுடைய சின்னத்துல. வாய்மை இருக்குதானே தமிழ்நாட்டுல, தூய்மை இருக்குதானே, பொய்மை தானே இருக்குது.
ம். ம்.
தமிழக அரசாங்கம் மேல் முதலீடு முன்னெடுத்த தவறு இன்று மாலை அதற்கான ஜட்ஜ்மெண்ட் வர இருக்கிறது.
ஓகே.
எது இருந்தாலும் நீதி அரசர்கள் மீது நான் கருத்து சொல்ல தயாராக இல்லை. எந்த நீதி அரசராக கேட்டாலும் மன நல்லிணக்கம் மன நல்லிணக்கம் சொல்லி அந்த போர்வையில் இருக்கக்கூடாதுங்க.
ஓகே. ம். ம்.
ஒரு ஒரு ஸ்டாண்ட் எடுக்கணுங்க. எங்க நேத்தி அந்த கல்யாண் பானர்ஜி வந்து சுப்ரீம் கோர்ட்டினுடைய சீஃப் ஜஸ்டிஸே திட்டுறாரு.
ம்.
இப்பெல்லாம் மரியாதை கிடையாது எந்த ஜட்ஜுக்கும். அவர் ஒரு ஜட்ஜு ஒரு கருத்து தெரிவித்தா ரெண்டு ஜட்ஜு பெஞ்சுக்கு போயிருக்குது இன்னைக்கு தமிழ்நாடு அரசாங்கம்.
ம். ஆமா.
ஏன் தமிழ்நாடு அரசாங்கம் இப்படி துடிக்கணுங்க? இந்துக்கு விரோதமாக முஸ்லிம்களுக்கு சாதகமாக என்று ஒரு போர்வையில் பாஜகவினர் கேட்பதில் உண்மை இருக்கத்தான் சொல்லுகிறது. அண்ணாவுடைய ட்வீட்டை பார்த்தேன், குருமூர்த்தியினுடைய ட்வீட்டை பார்த்தேன், bjp யினுடைய ட்வீட்டை பார்த்தேன், உண்மைதான். பாரத் மாதாக்கு ஜெய் இருக்குது, அம்பேத்கர் படம்லாம் இருக்குது, அதை ஏன் சொல்றீங்க? அவங்க எங்க நடுவில் ரோ ரோடு போட்டாங்க?
ம்.
அந்த ஒரு திமுக எம்பி செய்ததனுடைய வம்பு தானே இது. அவர் ச அங்க போய் நான் வெஜிடேரியன் சாப்பிட்டுட்டு ரோட்ல போட்டுறது. போற வர இந்துக்களுக்கு ஒரு தர்ம சங்கடமான நிலைமை இதெல்லாம் பண்ணுவாங்க. இதை ஒரு மசூதியிலையோ சர்ச்சிலேயோ பண்ண முடியுமாங்க இது தமிழ்நாட்டுல?
ஓகே சார், ஆனா இப்போதான் இந்த மாதிரி ஒன் ஃபார்ட்டி ஃபோர் சட்டம் போட்டு அங்க வந்து பிரச்சனையை கட்டுப்படுத்துற அளவுக்கான ஒரு விஷயம் நடந்திருக்கு. காரணம் பாஜக வளர்ந்திருக்குன்னு சொல்லிட்டு பேசுறாங்க. இதுக்கு முன்னாடி அப்படி இல்லை.
எந்த பாஜக எது வந்திருக்கு?
பாஜக வளர்ந்ததுனாலதான் ஒன் ஃபார்ட்டி ஃபோர் சட்டம் போட்டு அந்த இடத்துல கட்டுப்படுத்த வேண்டிய ஒரு அவசியம் அங்க ஏற்பட்டிருக்கு.
இந்த லா அண்ட் ஆர்டர் கொண்டு பாராட்டுதல்கள்.
இந்து முன்னணியும்
தமிழக போலீசார் மிக சிறப்பாக நடந்தார்கள். பாஜகவை கட்டுப்படுத்துவதற்கு மிக மிக சிறப்பான வழி தமிழக போலீசாருக்கு பாராட்டு, மு க ஸ்டாலினுக்கு பாராட்டு. அந்த பாராட்டு கரூர்ல தெரிஞ்சிருக்கணுங்க விஜய் கோட்டத்துல.
ஓகே.
ஆஹ் அப்ப விஜய்க்கு ஒரு கண்ணுல வெண்ணெய், பாஜக கண்ணுல வந்து சுண்ணாம்பா எங்க?
ம்.
கண்டிப்பாக இந்துத்துவாவுக்கும் திராவிடத்திற்கும் தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு முனை போட்டியாகத்தான் இருக்கும் என்று ஒருவர் கட்டமைப்புகிறார்கள். இருந்தாலும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அந்த தெய்வ பக்தியை யாராலும் மறக்க முடியாது. விஜய் சொல்றாருங்களே, பெரியார் கொள்கையை நான் ஏத்துக்கிறேன், ஆனா கடவுள் பக்தியை நான் வந்து இது பண்ணலன்னு சொல்றாரு. அவர் ஒரு புது ஸ்டாண்ட் எடுத்திருக்காரு.
ம்.
அது வந்து நியூ டெவலப்மெண்ட் அது இளைஞர்களை கவரக்கூடிய, அது விஜயை பாராட்ட வேண்டும்.
ஓகே.
அது
ஓகே சார், இந்த சம்பவம் வந்து தேர்தலில் திமுகவுக்கு பிரதிபலிக்குமா சார்? ஏதாவது திமுக திமுகவுக்கு பாதிப்பு இருக்குமா?
வந்து அஞ்சாறு கான்ஸ்டியூன்சியில தோத்துருக்கோம் திமுக. திருப்பரங்குன்ற சைடில் இருக்கக்கூடிய மூன்று நான்கு தொகுதி தொகுதிகளில் திராவிட முன்னேற்ற கழகம் கண்டிப்பாக தோற்றுவிடும்.
ஓகே.
காரணம், அங்கு அங்க திமுக எம்பி இருக்காரு, அவர் மேலே நிறைய விரோதங்கள்லாம் இருக்குதுங்களே.
ஓகே ஓகே சார், அதை நம்ம பார்ப்போம், தோத்து போறாங்களா திமுகன்னு நம்ம பார்ப்போம். ஆனா இதே போல பாஜக அயோத்தியில ஓகே ஓகே
ஒரு கருத்து தானேங்க. அதை சொல்றதுக்கு ராபின்சன் ஜெயிக்கலாம்னு சொல்லலாம், நான் தோக்கலாம் சொல்லலாம், அதை பத்தி தப்பே கிடையாது.
ஓகே ம்
எது இருந்தாலும் இதுல ஒரு சமூக நல்லிணம் வேண்டும், மத நல்லிணம் வேண்டும். அதை குலைத்தது திராவிட முன்னேற்ற கழகம். ஒரு தலைப்பு இப்ப தீபாவளிக்கு கங்க்ராச்சுலேஷன் சொல்லிட்டான்னு எல்லாம் இந்துக்களை வாய மூடின்னு போயிடுவான்னு நினைக்கிறீங்களா? அதுவும் கிடையாது.
ஓகே ஓகே சார், இதே சம்பவம் வந்து கொஞ்சம் லார்ஜ் ஸ்கேல்ல வந்து அயோத்தியில நடந்தது. ஆனா அந்த அயோத்தியில பாஜக தோத்து போச்சு சார். அதை நம்ம எப்படி பார்த்துக்கலாம்?
அது மாதிரி இங்க தோத்து போடும், பாஜக தோத்து போடும், வாண்டான்ல விஜய் வெற்றி பெறுவார், அதுல என்ன இருக்குது?
ஓகே.
இப்ப இவ்வளவு பெரிய கோயில் கட்டிட்டாங்களே, உலகத்துல பெரிய கோயில் கட்டியிருக்காங்களே, அதுக்கு என்ன? அது தவிர இப்ப ராஜ்நாத் சிங் சொல்லியிருக்காரு, பண்டிட் நேரு வந்து இப்ப முதல் பிரதம மந்திரி, அங்கு பாபரி மஸ்ஜித் கட்ட வேண்டும் இருந்தால் நரேந்திர மோடி ராமர் கோவிலை கட்டினார் என்று ராஜ்நாத் சிங் பாதுகாப்பு அமைச்சர் பேசியிருக்கிறாரே, அதையும் ஒரு லார்ஜர் பிக்சர் நீங்க பார்க்கணுமோ இல்லையா?
ஓகே.
அதே ராஜ்நாத் சிங்கை தானே கருணாநிதி நூறு ரூபா நாணயத்துக்கு இன்வைட் பண்ணாரு மு க ஸ்டாலின்.
ம் ஓகே ஓகே சார். சார், தவெக தலைவர் விஜய் அவர்கள் வந்து நாளைக்கு புதுச்சேரியில ஒரு ரோட் ஷோ அல்லது ஒரு பொதுக்கூட்டம் நடத்தலான்ற ஒரு திட்டத்துல இருந்தாரு. ஆனா அது ரெண்டுமே இப்போ ரத்து செஞ்சிருக்காங்க, தள்ளி வச்சிருக்காங்க. காரணம் புதுச்சேரி முதல்வர், புதுச்சேரியோட அரசாங்கம் அதுக்கு அனுமதி தரலைன்னு சொல்லிட்டு ரெண்டு மூணு முறை விசிட் பண்ணியும் தரலைன்னு சொல்லிட்டு தவெக தரப்புல இருந்து சொல்லப்படுது. எப்படி பாக்குறீங்க சார்?
கோர்ட்டுக்கு போவாங்க, தவெக கண்டிப்பாக கோர்ட்டுக்கு போவாங்க.
இல்ல சார், தள்ளி வச்சுட்டாங்க சார். தவெக தரப்புல இருந்து ஒத்தி வச்சுட்டாங்க சார்.
ஒட்டி வச்சு ஓகே ஒத்தி வச்சுட்டாங்க. இதுல வந்து புதுச்சேரி அரசாங்கத்துடன் நல்லிணக்கம் காண்பிக்கக்கூடிய விஜய், தமிழக அரசாங்கம் ஏன் விஜயுடன் நல்லிணக்கம் காண்பிக்கவில்லை?
ஓகே.
விஜயுடன் தமிழக அரசாங்கம் ஏன் மோதுகிறது? அவரை கண்டு தமிழக அரசாங்கம் பயப்படுகிறது.
ம்.
ஆனா புதுச்சேரியில அந்த மாதிரி இல்லையே.
ஓகே.
அங்க பாஜக அரசாங்கம் இருக்குது, அவரை கூப்பிடுறாங்க, பேசுறாங்க, தள்ளி வைக்க சொல்றாங்க, நல்ல இடம் கொடுத்துருவாங்க.
ம்.
அங்க சபாநாயகருடைய ஸ்டேட்மெண்ட் கூட பார்த்தேன், புதுச்சேரி சபாநாயகர் ஸ்டேட்மெண்ட் கூட, அவர் ஒரு ஹாலில் வச்சுக்கலாமேன்னுட்டு.
ம்.
ஹாலில் தான் ஆரம்பிப்பாங்க.
ம். ஓகே சார், Sengottaiyan ஓட இணைப்புக்கு பிறகு உதயநிதி பேசிய அந்த வார்த்தை என்னன்னா, பாஜகவுடைய இரண்டு கிளைகள் தான் அதிமுகவும் தவெகவும், அவர் கிளை விட்டு கிளையை மாறி இருக்காருன்னு சொல்றாரு.
குரங்குன்னு நினைக்கிறாரு அவரு. என்ன
சார் அப்படி சொல்லல சார், கிளை விட்டு கிளையை மாறி இருக்காரு, ரெண்டுமே பாஜகவோட பிரான்ச்சஸ் தான் அப்படின்னு சொல்றாரு சார்.
இவங்க கையை விட்டு கையை மாத்தி போறாங்களா இவங்க? இந்த கை போயிட போகுது, காங்கிரஸ்ல இருந்து போயிடும், திமுக இருக்காது.
சார் நேத்தே அந்த குழுவெல்லாம் போய் பேசி முடிச்சிட்டாங்க சார்.
அதனால டெல்லியில இருந்து யாருங்க பேசினாங்க? இது செல்வ பெருந்தகை சொல்லக்கூடிய கண்துடைப்பு நாடகம் தானுங்க. அது ஒரு ஒரு போர்வை பண்றாங்க அது. ஆனா அதே சமயத்துல டெல்லியில கார்த்தி சிதம்பரம், அந்த மாணிக் தாக்கூர், ஜோதிமணி, விஷ்ணு பிரசாத், திருநாவுக்கரசர் போட்டு உட்கார்ந்து பேசுறாங்களே டெல்லியில. விஜயோட போகணும், திமுக ஒரு ஆன்டி இன்கம்பன்சி இருக்குது. கார்த்தி சிதம்பரம் அந்த போட்டோவை ட்விட்டர்லயே போட்டிருக்காரு, பார்லிமெண்ட்ல உட்காந்துட்டு.
ம்.
அதே சமயத்துல ராகுல் காந்தியுடன் கனிமொழி வந்து வெளியில எஸ்ஐஆரை பற்றி போராட்டம் நடத்தும் போது ஏன் உங்க பிரவீன் சக்கரவர்த்தி விஜயை பார்த்துட்டே இருக்காரு காங்கிரஸ் கட்சியிலேருந்துன்னு கேட்கிறாங்க. அது தொலைக்காட்சியில் வருகிறது, சத்தமே வருது, வாய்ஸ் ஆடியோ வருது அதுல.
ம். ம்.
ஆக மொத்தம் திமுக ஒரு குழப்பத்தில் இருக்கிறது. பொதுமக்களிடம் சரி, திமுக கேடர் காங்கிரஸ் கேடரை குஷிப்படுத்துவதற்குத்தான் இருக்கிறது. இப்ப முப்பத்தொன்பது சீட் கொடுத்துருக்கான்னு சொல்றாங்க.
முப்பத்தொன்பது சீட்டு, ஒரு ராஜ்யசபா.
ஒரு ராஜ்யசபா சிதம்பரத்துக்கு அந்த ராஜ்யசபா இல்ல யாருக்குன்னு தெரியல. முப்பத்தொன்பது சீட்டு ஒரு ராஜ்யசபா, அப்ப நாற்பத்தஞ்சு சீட்டு கேட்கறாங்க மொத்தம். அந்த ராஜ்யசபா கூட ஆறுன்னு வச்சிருந்தா கூட நாற்பத்தஞ்சு சீட்டு, இவங்க பதினஞ்சு சீட் தரேங்கிறாங்க.
ம். ம்.
விஜய் வந்து நாளைக்கு நாற்பது சீட்டு ரெண்டு ராஜ்யசபா சொன்னா போயிடுவாங்க இல்லைங்க. தேர்தல் காலம் என்ன எது இருந்தாலும் முதல்ல இருநூறு இருநூறுன்னு சொன்னாரு ஸ்டாலின், ஏங்க இப்ப சொல்றது இல்லைங்க?
Okay sir. Sir Sengottaiyan அவர்கள் வந்து
அதுல அந்த அதுல அழுத்தம் வந்து இது பாருங்க, ஒன்னே ஒண்ணு, ஆரம்பிக்க கட்டத்தில் திமுக ஓவர் எக்ஸ்போஷர் ஆயிடுச்சுன்னு நான் பாக்குறேன்.
ஓகே.
திமுக என்பது நீண்ட நாள கட்சி, பல மாநில மாவட்டங்கள் பல கிராமங்களில் இருக்கக்கூடிய ஒரு மாபெரும் எழுபத்தைந்து ஆண்டுகள் நிறைந்த கட்சி, யாரும் இல்லைங்கிற. அதிமுகவும் அதே மாதிரி. ஆனால் திமுக ஒரு Sengottaiyan ஐ ஏன் கூப்பிடுறாங்க? சேகர் பாபு மூலமா சபாநாயகர் ரூம்ல வச்சு சபாநாயகர் அப்பாவை செய்தது அக்கிரமம், ஃப்ராடு பண்ணார் அவர். ஒரு எம்எல்ஏ ரிசைன் பண்ண வரான்னா ஆளுங்கட்சியோட சேர்க்கிறன்னு சொல்றது தப்பு. அது அவர் வியாபாரம் பண்ணக்கூடாது, தரகர் அல்ல, அவர் புரோக்கர் அல்ல, ஸ்பீக்கர். அவர் வந்து Sengottaiyan திமுக சேருன்னுட்டு சேகர் பாபு போன்ல இருந்து பேச வச்சதெல்லாம் தப்பு, அது விடுங்க. அதை தவிர seeman, விடுதலை சிறுத்தை கட்சிகளுடைய தலைவர் திருமாவளவன், விஜய், இவங்கெல்லாம் காத்து எங்க ஒரு டபுள் ஸ்டாண்டர்டா இருக்குது திமுக.
சார் ஒன்றும் இல்லை சார், Sengottaiyan அவர்கள் வந்து நேற்று வந்து கார்த்திகை தீபத்துக்கு ஒரு பதிவு ஒன்று போட்டிருந்தார் சார். அதில் வந்து ஜெயலலிதாவோட படம் வந்து பெரிதாக இடம்பெற்றிருந்தது. அதுக்கு பிறகு அவர் அந்த பதிவை இன்னைக்கு நீக்கிட்டார். தாவேக்காவிலிருந்து வந்த அழுத்தம்னு எடுத்துக்கலாமா?
தப்பு, தவறு. அவர் Sengottaiyan செய்தது தவறு, அவர் கட்சியினுடைய தோல்ல துண்டை போட்டுக்காத இருந்ததும் தவறு, ட்வீட்டை டெலீட் பண்ணதும் தவறு. அது வந்து ஒரு ஹிந்து மக்களுக்கு ஒரு ஒரு எச்சரிக்கையாக அவர் செய்கிறாரா அல்லது வாக்கு வங்கியில் அவர் பேதம் பார்க்கிறாரா, சாதகம் பார்க்கிறாரா என்பதெல்லாம் தெரியும். இதெல்லாம் ஒரு இவருடைய நெகட்டிவ் ஆஸ்பெக்ட் போகுது.
ஓகே சார், ஃபர்ஸ்ட் வந்து தவெக ஒரு ஜனநாயக கட்சி, அதில் எந்த படம் வேணாலும் பயன்படுத்திக்கலாம்னு சொல்லிட்டு Sengottaiyan சொல்லியிருந்தாரு. இப்போ அந்த பதிவெல்லாம் நீக்கி இருக்கிறத பார்க்குறப்போ தாவேக்காவிலிருந்து ஜெயலலிதாவோட படத்தை பயன்படுத்தக்கூடாது என்ற இன்ஸ்ட்ரக்ஷன் வந்ததுன்னு எடுத்துக்கலாமா?
அப்படி ஒன்றும் கிடையாது. அது அந்த மாதிரி யாரும் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கறதுக்கு யாருனாலே முடியாது. திமுகவுனா கொடுக்கலாமே தவிர மத்திய அரசாங்கமோ மாநில அரசாங்கமோ அல்லது பிலிம் சென்சார் போர்டோ பண்ண முடியாது. விஜயை எப்படியெல்லாம் தடுக்கலாமோ அதெல்லாம் தடுப்பாங்க திமுக. அதை வந்து ஒரு அடக்குமுறையில் செய்து காண்பிப்பதில் திமுக மூ ஒரு எச்சரிக்கையாக இருக்கிறது. அதில் ஜனநாயகன் படம் ரெட் ஜெயிண்ட்டுக்கு கொடுக்கலேங்கிற ஒரு கோபம் இருக்குமா, இல்ல தாபம் இருக்குமா? அதெல்லாம் விஜய்க்கும் உதயநிதிக்கும் இருக்கக்கூடிய ஒரு பொருளாதார வியாபார கொள்கையாகத்தான் நான் பார்க்கிறேன்.
ஓகே சார், இப்போ ஓபிஎஸ் கூட வந்து அமித்ஷா போய் பார்த்து ஏதோ ஒரு இடத்துல போக போறாருன்றது நமக்கு ஓரளவுக்கு தெரிய வருது. டிடிவியோட ஸ்டாண்டு என்னவா இருக்கும் சார்? அவர் முன்னுக்கு பின் முரம்பாக நிறைய கருத்துக்கள் சொல்றாரு. அது இல்லாம இப்போதைக்கு அதிமுகவால திமுகவை வீழ்த்தக்கூடிய அளவுக்கு சக்தி இல்லை, ரெட்டை சின்னத்துக்கு அந்த சக்தியை இழந்துட்டு வருது, செல்வாக்கு இழந்துட்டு வருதுன்னு சொல்றாரு.
தவறான கருத்து. அந்த மாதிரிலாம் அவர் எப்படி முடிவு பண்ண முடியும்? Sengottaiyan உக்கு இரட்டை இல்லை என்பது அவர் சொல்லலாம். ஆனா அதிமுக ரொம்ப டவுன் ஆயிட்டு வருதுங்கிறது இவர் எப்படி கணக்கு போட முடியுங்க? அவ்வளோ கூட்டம் வருதுங்களே, டிடிவி தினகரனுக்கும் கூட்டம் வருது, யாரு இல்லைங்கிற. ஆனா ஒரு அப்படி பார்க்க போனீங்கன்னா பாட்டாளி மக்கள் அந்த மாதிரி முக்கிய விஷயத்த நம்ம ஆரம்பத்திலே பேசியிருந்தா நல்லா இருந்திருக்கும். பாட்டாளி மக்கள் கட்சியுடைய மாம்பழ சின்னத்தை முடக்குகிறார்களா இல்லையா என்பதை பற்றி சென்னை சாரி டெல்லி உதய நீ உயர் நீதிமன்றத்தில் ஒரு சர்ச்சை வந்திருக்கிறது. தேர்தல் கமிஷனுக்கு ஆணையிட்டிருக்கிறார்கள். அன்புமணி ராமதாஸ் தான் தலைவர் என்று அங்கீகரிக்கப்பட்டது. அதை சேலஞ்ச் பண்ணியிருக்காரு ஐயா ராமதாஸ். அந்த கேஸ் இன்னைக்கு வந்தது டெல்லி ஹைகோர்ட்ல. வாதங்கள் பிரதிவாதங்கள் நடந்தது. அந்த மாதிரி நீங்க Sengottaiyan ஐயும் பத்தி கம்பேர் பண்ணலாம், ஓபிஎஸ்ஸையும் கம்பேர் பண்ணலாம். தமிழ்நாட்டில் ஒரு நூதனமான ஒரு தேர்தல் அணுகுமுறை என்னன்னா, சிறு கட்சிகள், மாவட்ட கட்சிகள் துண்டாக்கி இருக்கின்றன. நல்ல கட்சி வந்து உடைகிறது. அதை உடைக்க வைப்பது திராவிட முன்னேற்ற கழகம் என்பதுதான் என்னுடைய கருத்துங்க ராபின்சன்.
ஓகே சார். சார், பிஎம்கேவோட அந்த ப்ரொட்டஸ்ட் வந்து இன்னைக்கு டெல்லியில நடக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க.
ஆமா,
ஜி கே மணி தலைமையில நடக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. தேர்தல் ஆணையம் இன்னைக்கு கொடுத்த நியூஸ் வந்து மாம்பழ சின்னத்தை நாங்க முடக்கிட்டோம் அப்படின்ற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. என்ன சார் தகவல் அங்க?
முடைக்கிற மாதிரி சொல்லலை. அவங்க சொல்றாங்க அது வர மட்டும் நாங்கள் எப்படி இருந்தாலும் தேர்தலுக்கு இன்னும் நாலு மாசம் இருக்குது. சிவ சிவசேனா கட்சிக்கு அந்த மாதிரி தான் சொன்னாங்க. தேர்தல் இப்போ ஒரு கம்ப்ளைண்ட் ஏன் ராமதாஸ் கொடுத்தாரு, அதுதான் தான் வம்பு வருது. ராமதாஸ் தான் எழுதி கொடுத்திருக்காரு தேர்தல் சின்னத்தை முடக்க வேண்டும் என்று. அந்த அவர் கடிதத்தை ராம் அன்புமணி ராமதாஸுக்கு அனுப்பிச்சிருக்காங்க. ஐயா அப்பா எழுதின கடிதத்தை மகனுக்கு அனுப்பிச்சிருக்காங்க தேர்தல் கமிஷன். அதிலிருந்து காமெண்ட்ஸ் வந்த அப்புறம் அடுத்த ஹியரிங் போது தேர்தல் கமிஷன் இப்பொழுது தேர்தல் தலைமை அதிகாரி ஞானேஸ்வர் ஸ்டாக்ஹோம் போயிருக்காரு. அவர் வெளிநாட்டிலிருந்து வந்த பிறகு மீண்டும் ஒரு விசாரணை நடக்கும். ஹைகோர்ட் சொன்னதை தவிர கண்டிப்பாக தேர்தலுக்கு முன்னதாக பாட்டாளி மக்கள் கட்சி ஒன்றாக இணைகிறார்களோ அல்லது தனியா போகிறார்களோ அதெல்லாம் ஒரு கன்ஃபியூஷன்ல இருக்குது. மாம்பழ சின்னம் அன்புமணி ராமதாசிடம் தான் இருக்கும் கண்டிப்பாக.
சார், ஆனா நிறுவனர் வந்து ஐயா ராமதாஸ் அவர்கள் தானே சார், அவருக்கு தானே அது போய் சேரணும்.
அந்த நிறுவனம் தான் கைது போட்டு கொடுத்துருக்காரு. அங்கே ஆகஸ்ட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் மட்டும் இவர் elected as a general secretary எழுதி கொடுத்ததுனா தானே வம்பு அது. அப்போ பிரிவதற்கு முன்பாக, குடும்ப சண்டை வருவதற்கு முன்னதாக இதெல்லாம் சொல்லியிருக்காங்க இல்லையா? ஸோ ஆக மொத்தம்
ஆனா இவங்க சொல்றது ஜனநாயகம் தோத்து போச்சு
அப்படின்னு அவர் சொல்றாரு. அவங்க அம்மாவை அடிக்க போனான்னு வேற சொல்றாரு. அன்புமணி ராமதாஸ் வந்து அவ அம்மாவை அடிக்க போனான்னு சொல்றாரு. அது எவ்வளவு அபத்தமான போகுது. வயசானவருக்கு அந்த மாதிரி சொல்லக்கூடாதுங்க. என் பையனால நான் செத்து போயிடுவேன்லாம் சொல்றாரு. அவர் கொஞ்சம் டாக்டர் ராமதாஸ்க்கு வந்து கொஞ்சம் சம்பவம் ஒரு ஒரு கோபம் இருக்கிறது மகன் மீது. அவனுக்கு குடும்ப சண்டையில இது பாட்டாளி மக்கள் கட்சி சிதறிவிட்டது. அது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு லாபமாகத்தான் இருக்கும் என்று என்னுடைய கருத்துங்க. அதை உடைக்க வைத்தது திமுக என்று அன்புமணி ராமதாஸை மூணு நாலு இடத்துல சொல்லியிருக்காரு.
Okay okay sir. Sir, கூட்டணி கணக்குகள்ல வரணும்னா இப்போ தேமுதிகவும் என்டிஏ ஓட போறதுக்கு ஆர்வம் காட்டுது. நேத்து தினமலர் செய்தியில தவெக வந்து மீண்டும் பாஜகவோடு பேச்சுவார்த்தை நடத்துகிறதுன்னு சொல்றாங்க. எப்படி சார் போக போகுது கூட்டணி கணக்கு என்டிஏவில்?
இன்னும் போக போது அந்த ஏழாம் தேதி அமித்ஷா சென்னைக்கு வரப்போறாருங்க, செவன்த் அன்னைக்கு. அப்போ நிச்சயம் ஏதான ஒரு மாறுதல்கள் கண்டிப்பாக இருக்கும் என்று தான் என்னுடைய கருத்துங்க. ஒரு ஒரு சேஞ்ச் இருக்குங்க. அதை வந்து தேமுதிக விஜயகாந்தனுடைய துணைவியார் பிரேமலதா கண்டிப்பாக பாஜகவுடன் தான் இருப்பார்கள். எப்படி காங்கிரஸ் வந்து முப்பத்தொன்பது சீட்டு ஒரு ராஜ்யசபான்னு சொல்றாங்களோ அதே மாதிரி இப்ப ராஜ்யசபா ஒண்ணு ஸ்டாக் பண்ணிக்கிறாங்க எல்லாரும், ஒண்ணு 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 ஒண்ணுன்னுட்டு.
பாட்டாளி மக்கள் கட்சி அன்புமணி ராமதாஸ் கேட்கிறாங்க.
ஆமா.
அதை தவிர இப்ப திமுக காங்கிரஸ் கேட்குது. இப்ப அதே மாதிரி இங்க பிரேமலதா கேட்டாங்கன்னா ஒரு ராஜ்யசபா கேட்கறாங்க. ஸோ இந்த மூணு ராஜ்யசபா கொடுத்துட்டுனா தமிழ்நாட்டுல ஆறு சீட்ல மூணு சீட் போயிடுச்சு, மீதி மூணு திமுக அதிமுக பிரிச்சுப்பாங்களா? அதை கொடுக்க மாட்டாங்க அவங்க. ஏன்னா அதிமுக தன்னுடைய ஸ்ட்ரென்த்தை அதிகமாக்கிக்கணும் தான் பார்ப்பாங்க.
ஓகே ஓகே சார், குளிர்கால கூட்டத்தொடர் தொடங்கியிருக்கு. அதுல தொடங்கின நாள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் ஒரே அமளியில எதிர்கட்சிகள் இருக்காங்க. என்ன சார் நடக்குது பார்லிமெண்ட்ல?
பார்லிமெண்ட்ல இன்னைக்கு சூடான நிலைமைதான் இருக்கிறது. எதிர்கட்சிகள் ஒத்துழைக்க ஆரம்பித்து விட்டது. நாடாளுமன்றம் இரண்டு அவைகளும் நடந்து கொண்டிருக்கின்றன. நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் வந்து இன்சால்வன்சி கோடு, பேங்கிங் கோடை பத்தி ஒரு தீர்மானம் கொண்டு வந்திருக்காங்க. பல சீர்திருத்த நிதி அமைச்சகத்தை தவிர்த்து சம்பந்தப்பட்ட மசோதாக்கள் வந்திருக்கிறது. அதையும் தவிர நியூக்ளியர் பில்லுன்னு ஒண்ணு கொண்டு வந்திருக்காங்க. அணு மின்சக்தியை தனியார் மயம் ஒப்படைக்க வேண்டும் என்று, அதில் பல முதலீடுகள் வர வேண்டும் என்றெல்லாம் சொல்லியிருக்கிறார்கள். நூதன முறையில் இது இருப்பதனால் வரக்கூடிய நாட்களில் ஒரு நூதன ஒரு பிளஸ் பாயிண்டா இருக்குன்னு நினைக்கிறேங்க. நாடாளுமன்ற காங்கிரஸ் வந்து ஒத்துழைக்க ஆரம்பித்து விட்டது.
ஓகே சார், கடைசியா ஒரு கேள்வி.
அது சோனியா காந்தி அம்மையாருடைய பிறந்த நாள் டிசம்பர் ஒன்பதாம் தேதி என்று வந்தே மாதரம் பேச இருக்கிறார்கள். போதாத குறைக்கு அவங்க மெயின் பாயிண்ட் என்னன்னா, கவர்மெண்ட்டுக்கு புட்டின் ரஷ்ய அதிபர் டெல்லியில் இருக்கும்போது ஒரு விதமான நெகட்டிவ் ஸ்டோரி வரக்கூடாதுன்னு பார்த்துட்டு கவர்மெண்ட்டும் காம்ப்ரமைஸ் பண்ணாங்க, அப்போசிஷனும் காம்ப்ரமைஸ் பண்ணாங்க. ஒரு மீட்டிங் பாயிண்ட் வந்து சட்ட பாராளுமன்றம் நடந்து கொண்டிருக்கிறது. இரு அவைகளும் சம சுகமாக நடக்கிறது.
ஓகே சார், கடைசியா ஒரு கேள்வி என்னன்னா, ரஷ்ய அதிபர் புட்டின் வந்து இந்தியாவுக்கு வந்திருக்காரு. ஏதாவது ஆயுதங்கள் நம்ம வாங்க போறோமா? என்ன பேச்சுவார்த்தை நடக்குது? எதற்காக அவர் இந்தியாவுக்கு வந்திருக்காருன்ற ஒரு கேள்வியெல்லாம் இருக்கு.
ஒன்னே ஒன்று ராபின்சன், வள்ளுவன் தமிழ் தமிழ் நேயர்களுக்கு ஒரு புரிதலை உண்டாக்க வேண்டும் என்றால் எனக்கு தெரிந்தது புட்டின் அவர்களுடைய விஜயம் என்பது உலக சமாதானத்திற்கு முதலாவதாகவும், உக்ரைன் தரப்பிலிருந்து பலர் கருத்துக்களை தெரிவிப்பதன் மூலமாக நரேந்திர மோடி அவர்கள் கண்டிப்பாக ரஷ்ய அதிபர் புட்டினுடன் சில யோசனைகளை கூற இருக்கிறார். ஜனவரி அல்லது பிப்ரவரி மாதத்திற்குள் உக்ரைனுடைய அந்த சண்டை, ரஷ்யாவுடைய சண்டை நிறுவி நிறுத்தி வைக்கப்படும் என்று சொன்னாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. நாளை வெள்ளிக்கிழமை ஒரு மணிக்கு நரேந்திர மோடியும் புட்டினும் நிருபர் கூட்டம் வைத்திருக்கிறார்கள். பல உலகத்திலிருந்து பல பல நிருபர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களெல்லாம் கேள்வி கேட்பதற்கு பதில் சொல்வார்கள். இருப்பினும் இந்தியா ஆபரேஷன் சிந்தூருக்கு பிறகு எஸ் போர் ஹண்ட்ரட் என்ற ஒரு விமானத்தை எப்படி ட்ரோன் மூலமாக பாகிஸ்தானை தாக்கியதோ அதே மாதிரி எஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் வாங்கணும்னு நினைக்கிறாங்க.
நியூக்ளியர் சம்பந்தப்பட்டதும் சைபர் செக்யூரிட்டி, டிஃபென்ஸ் மெட்டீரியல், இதில் ஒரு ஆறு மெமோரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் ஒப்பந்தங்கள் கையெழுத்தாக இருக்கின்றன. ஆக மொத்தம் புட்டினுடைய விஜயம் டெல்லிக்கு இருபத்தி நாலு மணி நேரம். இன்னைக்கு சாயங்காலம் ஆறு மணிக்கு வராங்க. நம்ம வியாழக்கிழமை ஒரு மணிக்கு அதை ரெக்கார்ட் பண்றோம். இன்னைக்கு சாயங்காலம் ஆறு மணிக்கு வராரு அவரு. ரொம்ப பலத்த பாதுகாப்பு அவருக்கு என்று இருபது சிறப்பு துப்பாக்கி தொலைக்காத ஒரு புல்லட் ப்ரூஃப் கார்லாம் வந்திருக்குது. மூன்று விமானங்கள் வந்திருக்கிறது. அவர் இந்தியாவில் நுழையும் பொழுது இந்திய எல்லையிலிருந்து இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் அவருக்கு பாதுகாப்பு தர இருக்கிறார். ஆகாயத்திலும் சரி, குறைந்தது ஐந்து அடுக்கு பாதுகாப்பு கொடுத்திருக்கிறார்கள். ரஷ்யாவிலிருந்து நானூறு பேர் வந்திருக்காங்க, அவங்க சீக்ரெட் ஏஜென்ட்ஸ். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா புட்டினுடைய விஜயம் கண்டிப்பாக அது இந்தியாவிற்கு ஒரு நன்மையை கொடுக்கிறது, நரேந்திர மோடிக்கு கொடுக்கிறது. உலக சமாதானத்திற்கு புட்டின் டெல்லியில் ஒரு டிக்ளரேஷன் செய்வார் என்று தான் எதிர்பார்க்கிறார்கள். இதற்கு அனைத்து கட்சிகளும் ஆதரவு தருகின்றன. காரணம், உக்ரைனுடைய தீர்வு மூன்று வருடங்களாக போர் நடந்து கொண்டிருந்தாலும், பல உயிர் சேதங்கள் இருந்தாலும், பல சேதங்கள் இருந்தாலும், பல ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய்கள் வீணானாலும் ஒரு முடிவுக்கு வருவதற்கு ஒரு தருணம் வந்து விட்டது. அந்த தருணம் நரேந்திர மோடி புட்டினுடைய டிக்ளரேஷன் ஆஃப் நியூ டெல்லின்னு சொல்றாங்க. அதுல வந்தா நன்னா இருக்கும்னு நினைக்கிறேன். இது நடுவே ஜெர்மன் தூதர், இங்கிலாந்து தூதர்லாம் நேற்று ஒரு கட்டுரை எழுதியிருந்தாங்க புட்டினுக்கு எதிர்த்து டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில். அதை பத்தி இந்தியா வெளியுறவுத்துறை அரசாங்கம் வந்து மறுப்பு தெரிவித்திருந்தது. பல குழப்பங்கள் இருக்கத்தான் செய்கின்றன, யாரும் இல்லை என்று சொல்லவில்லை. இருப்பினும் அரசாங்க ரீதியில் பார்த்தால் இதை எப்படி கையாள வேண்டும் என்று நரேந்திர மோடிக்கு பதினோரு வருடம் முதலமை பிரதமர், பதிமூன்று வருடம் பிரதமர் முதலமைச்சராக இருந்த ஆக மொத்தம் இருபத்தைந்து ஆண்டுகள் பொது வாழ்க்கையில் இருந்ததனால் அவருக்கு எந்த விஷயத்தை எது செய்தால் இந்தியாவிற்கு பலனளிக்கும் என்ற ரீதியில் செய்கிறார்கள். நியூக்ளியர் பில் வந்து பார்லிமெண்ட்லேயே இருக்குது, புட்டினோட பேசப்படுறாரு. வரக்கூடிய நாட்களில் இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் மின்சாரம் எப்படி தேவைப்படும் இந்தியாவிற்கு என்று தான் அதை பொதுமக்களிடமிருந்து தனித்துறையாருக்கு மாற்ற வேண்டும் என்றெல்லாம் பல விதமான கருத்துக்களை புட்டினுடன் பேச இருக்கிறார், பாராளுமன்றத்தில் பேச இருக்கிறார். இது பற்றியான விவரமான அறிக்கையை நாளை மறுநாள் டாக்டர் ஜெய்சங்கர் நாடாளுமன்றத்தில் தர இருக்கிறார்.
Okay sir, okay. பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க. மற்றும் ஒரு காலை சந்திப்போம். நன்றி சார்.
Thank you.